பயந்த சுபாவம், நிறைய பேர் பயந்த சுபாவமா இருப்பாங்க. எனக்கு கோபம் வந்தா ஹார்ட் ரொம்ப வேகமா துடிக்கும். எல்லாருக்கும் அப்படித்தான். கோபம் வந்தா எனக்கும் ஹார்ட் ரேட்டு எங்கேயோ போயிரும், உடம்பு தாங்காது. கோபம் அப்படின்னா என்னது? It is an emotion. இது எல்லாம் என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் நல்லா தெரிந்து கொள்ளணும். கோபம் அப்படிங்கிறது இமோஷன், கவலை அப்படிங்கிறது ஒரு உணர்ச்சி. மூளைக்கு ரத்த சப்ளை போகாது, முக்கியமான ஆர்கன்ஸுக்கு பிளட் சப்ளை கட் ஆகும், வயலன்ஸ் வருது. ஆனா சுபாவம் என்னது? பயந்த சுபாவம். கை கால் நடுக்கம், அப்புறம் வயலன்ஸ் ஆகுது. இதுக்கு என்ன சொல்யூஷன் மேம்? நார்மலா ஸ்டெடியா இருக்கவங்களுக்கு தங்களுடைய உணர்வுகளின் மேல் கண்ட்ரோல் இருக்கும். அவங்க ஃபர்ஸ்ட் ஒரு இமோஷனை பத்தி சொல்றாங்க. நான் பயந்த சுபாவம், எதுக்கும் பயந்துருவேன், எதுக்கும் நான் நடுங்கிருவேன். ஆனாலும் ஒரு அளவை தாண்டும் போது என் பயந்த சுபாவமே அடித்து கொல்ல தோணும். இத பத்தி எல்லோரும் நல்லா புரிந்து கொள்ளணும். பயந்தவன் தானே, அடிச்சுக்கிட்டே இருப்பியா நீ, அவனை தாக்கிக்கிட்டே இருப்பியா? சோ இந்த சின்ன விஷயங்களை நம்ம மறந்துடக்கூடாது. செயின் காணாம போயிடுச்சுன்னு ஒரு அம்மா பொண்ணு சேர்ந்து சொன்னாங்க. அதை நம்பி போலீஸ்காரங்க அவனை கூட்டிட்டு போய் அடிச்சாங்க. அந்த குச்சிகள்லாம் ஒட்டஞ்சி உளுற அளவுக்கு, அந்த டியூப் ஒட்டஞ்சி உளுற அளவுக்கு அடிச்சாங்க. உயிர் போயிடுச்சு. காவலர்கள் ஆஹா இவனை கொன்னுட்டோன்னு சந்தோஷமா திரியிறாங்களா? ஜெயில இருக்காங்க, சஸ்பெண்ட் பண்ணப்பட்டார்கள். முகத்தை வெளியே காட்ட இனிமே துணிய மாட்டாங்க, வீட்டுக்குள்ளே இருக்கணும், இல்ல முகமூடி போட்டுத்தான் வரணும். தாக்கும் உலகம் எல்லாம் சேர்ந்து ஒரு சின்ன பையனால உங்களை எதிர்க்க முடியல. உலகமே சேர்ந்து, மீடியா எல்லாம் சேர்ந்து, அரசியல் சட்டமைப்புகள் எல்லாம் சேர்ந்து உங்களை தாக்கும். வயலன்ஸ்க்கு போறது பயந்த சுபாவம் உள்ளவர்கள் ஒரு அளவு பயந்துகிட்டே இருப்பாங்க, திடீர்னு தாக்க துணிவார்கள். ஓகே, வயலன்ஸுக்கு போறது தப்பா ரைட்டா? தவறு. நீங்க இன்னொருத்தங்களை தாக்கும் போது நீங்களும் காயப்படுகிறீர்கள். அதையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கிடணும். சட்ட திட்டத்திற்கு உட்பட்டு நீங்கள் தாக்கலாம். அதுக்கு பேரு செல்ஃப் டிஃபென்ஸ்னு பேரு. ஸ்டாப், ஸ்டெடியா சொல்லுங்க, பயத்துல அலறாதீங்க. இது எல்லாம் சைக்கோ டைனமிக்ஸ் தான். ஒரு எளியவன் தன்னை காப்பாற்ற முடியுமா? பயந்த சுவாபம் உள்ள இவர்கள் தங்களை காப்பாற்ற முடியுமா? முடியும். நம்ம நசுக்கி கொல்ற ஒரு எறும்புக்கும் ஒரு கொடுக்கு இருக்கு, கடிக்கும் அது. சோ எல்லோருக்கும் ஒரு செல்ஃப் டிஃபென்ஸ் இருக்கு. அந்த செல்ஃப் டிஃபென்ஸ நம்ம நல்லா யூஸ் பண்ண கற்றுக்கொள்ள வேண்டும். ரிதன்யா செத்து போயிட்டா, எனக்கு வேற வழியே இல்லையே. பெரிய பணக்கார பெண், இந்த ஒரு பையன், வாலிப பையன் அடித்து கொல்லப்பட்டான். இன்னொரு ஒரு இளம் பெண், பணக்கார பெண், படித்த பெண், தன்னை தானே அழித்து கொண்டாள். சோ இந்த வயலன்ஸ் ரெண்டு விதமாக வெளிப்படலாம். தற்கொலை, கொலை, ரெண்டுமே வயலன்ஸ் தான். ரெண்டுமே வயலன்ஸ் தான். ஒண்ணு தன்னை நோக்கி போகுது, இன்னொன்னு சமுதாயத்தை நோக்கி போகிறது. நமக்கு பயந்த சுபாவமாக இருந்தாலும் அது இருக்கக்கூடாது. I am okay, you are okay. உச்சி மீது வானிது இடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சம் இல்லை, அச்சம் இல்லை, அச்சம் என்பதில்லையே. பயப்படக்கூடாது. அப்பா அம்மா ஊட்டி வளர்ப்பாங்க, பெண் பிள்ளைகளுக்கு ஊட்டி வளர்ப்பாங்க. அப்படி அடக்கப்பட்ட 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 மக்கள் பொங்கி எழுவாங்க. பிரெஞ்சு புரட்சி நடந்துச்சா? அடக்கி ஆண்ட ராஜாவை வெட்டி கொன்றார்களா? எஸ், பவர்ஃபுல் அப்படின்னு நினைக்கவங்க ரொம்ப காஷனோட இருக்கணும். அவங்க பவரை காட்டும் போது கேர்ஃபுல்லா இருக்கணும். உங்க கையில ஒரு பவர் இருக்கா? அந்த சக்தி எல்லோருக்கும் உண்டு, உனக்கும் உண்டு, எனக்கும் உண்டு. அந்த பையன் அந்த சக்தியை காட்ட தெரியாம அடிபட்டு வாங்கிட்டானா, செத்து போயிட்டானா, அதுக்காக நீ இனிமே சந்தோஷமா வாழ்ந்துருவியா? முடியாது. இந்த காலம் அல்ல, எந்த காலத்திலும் அப்படித்தான். இன்னொரு ஒரு சின்ன பையன் ஒரு வயதான பெண்ணை கொன்னுட்டான். கண்டுபிடிக்க முடியல, கண்டுபிடிக்க முடியல. 6 மாசம் கழிச்சு என்ன செஞ்சான்? அவனே வந்து நான் கொன்னேன்ப்பா. அவன் மனசாட்சி குத்தும். சோ கவுண்டர் மெக்கானிசம்ஸ் எல்லா இடத்துலயும் இருக்கு. அதனால நீங்க வயலன்ஸ எடுக்கக்கூடாது. உங்களை நோக்கியும் திருப்பக்கூடாது, எதிராளி மேலையும் திருப்பக்கூடாது. ஓகே, மருத்துவராக இந்த இம்பல்ஸ் கண்ட்ரோல் டிசார்டர் அப்படின்னு சொல்லுவோம். புரியாமல் அறியாமல் மன கண்ட்ரோல் இல்லாமல் நம்ம இமோஷன்ஸை வெளிக்காட்டிடுறது, நம்ம உணர்வுகள் உணர்ச்சிகளை வெளிக்காட்டுறது. அளவுக்குள்ள இருக்கணும், அளவுக்கு மீறி போயிடக்கூடாது. அப்போ நீங்க என்ன செய்யணும்? உங்க உடம்புக்கு வைட்டமின் டி தேவை, மெக்னீசியம் தேவை, சில பி காம்ப்ளெக்ஸ் சத்துக்கள் தேவை. சோ இது ஸ்ட்ராங்கா இருக்கணும். நம்மளுடைய உணர்வுகளை வெளிக்காட்டுவது, ஒரு அளவுக்கு மேல வெளிக்காட்டுவது தவறு. உணர்வுகளை அடக்கி ஆள தெரியணும்.